ஸோ பாத்தியா தம்பி, இவ்வளோ அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் செய்தும் மனிதர்கள் அவளை நம்பாம சிலுவை மரணம் கொடுத்துட்டாங்க.
அது என்ன இந்த சிலுவை மரணம் அப்படின்னீங்களா? அப்படி சிலுவை மரணத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்படி என்னென்ன அதில் இருக்கு?
நீ நினைக்கிறதுதான் இல்ல. அந்த ரோமர் காலத்துல மிக கொடுமையான தண்டனையில ஒண்ணுதான் அந்த சிலுவை மரணம். நீ நினைக்கிற மாதிரி சாதா சிலுவை இல்ல. அந்த சிலுவையோட எடை 150 கிலோ, நீளம் 15 அடி, அகலம் 8 அகலி. இவ்வளோ எடை கொண்ட சிலுவையை கொண்டு தூக்கிட்டு போறப்ப சாதாரணமா போல அங்க இருந்த போர்ச்சவர்கள் எல்லாம் ஈட்டினாலையும் குத்தி சாட்டையினாலையும் அடிச்சு கொண்டு போனாங்க. நீ நினைக்கிற மாதிரி சாதா சாட்டை இல்லை தம்பி. அந்த சாட்டையோட நுனியில கூர்மையான கொக்கிகள்லாம் இருக்கும். அந்த சாட்டையினால ஒரு சுண்டு சுண்டி அப்படி இடிச்சு இழுத்தாங்கன்னு வையேன், அப்படியே சதையா பிச்சுட்டு வந்துடும். இதனால இயேசுவோட உடம்புல 5480 காயங்கள். இது மாத்திரம் இல்லை, 6 மணி நேரம் சிலுவையில தொங்கினார். 17 மணி நேரம் தண்ணீர் குடியாம இருந்தார். இதனால அவர் உடம்புல இருந்து 6.5 லிட்டர் ரத்தம் வெளில வந்துருச்சு. இவ்வளவு பாடுகள் யாருக்காக? நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக.
நீங்கள் இப்போ சொல்லும்போது கூட தானே நான் ஏதோ சிலுவை அப்படின்னு நினச்சேன். நீங்கள் சொன்னீங்களே 150 கிலோ எடையுள்ள சிலுவையை தூக்கிட்டு போனாங்க. அவ்வளோ வெயிட்டுள்ள சிலுவை தூக்கிட்டு போனால் நிறைய இடத்துல கீழெல்லாம் விழுந்திருப்பாங்க. அந்த வேதனைகள் மத்தியிலையும் எனக்காக உங்களுக்காக இங்கே இருக்க உங்களுடைய பாவங்களை போக்கணுக்காக இவ்வளோ பாடுகளை அவர் சுமந்தான்ற போது அந்த கல்வாரி நோக்கி அவர் போகும்போது எவ்வளோ வேதனை பண்ணி நினைக்கும் போதுனே உருகாத நெஞ்செல்லாம் உருகுது, கலங்காத கண்கள்லாம் கலங்குதுன்னு அந்த கல்வாரி நாயகரை நினைக்கும் போது.